ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி அம்மாவோட வீடியோ. என் கடை வச்சதுக்கப்புறம் வீடியோவே போடலை. அப்பா பயங்கர டயர்டு. ஒரு வாரம் கடை வேலை செஞ்சது பயங்கர டயர்டு. பாருங்களேன், கடை ஆல்ட்ரேஷன் செஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லிக்கு அரிசி இன்றைக்கி ஊற வச்சுருக்கேன்ப்பா. கரண்ட் கனெக்ஷன் இன்றைக்கி வந்துருச்சு, அதனால் நானே ஊற வச்சேன். இந்த 2 நாளாக விலைக்கு வாங்கிட்டு இருந்தேன் இட்லி அரிசி 5-6-20 சரி கலந்து ஊற வச்சுருக்கேன். இட்லி நல்லா வரும்னு சொல்லுவாங்க. உளுந்தும் வெந்த உருட்டு உளுந்து தான் ஊற வச்சுருக்கிறேன். 2-3 நாளாக மாவு விலைக்கு தான் வாங்கிட்டு இருந்தேன். ஏன்னா கரண்ட்டு கனெக்ஷனில் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க, புதுசாக கனெக்ஷன் பண்ணுற மாதிரி. அதனால் இப்போ இதுக்கே நிறைய 12,000 செலவாகி போச்சுப்பா கரண்ட்டு கனெக்ஷனுக்கு. சாப்பாடு இன்றைக்கி என்ன செஞ்சேன்னா, காலையில் இட்லி சுட்டோம். கொஞ்சம் தான் போச்சு, ஒரு 200 ரூபா 220 ரூபாய்க்கு விற்றுச்சு. சரி பார்க்கலாம், புதுசாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆகட்டும், கடவுள் விட்ட வழி எப்படியோ ஆகட்டும். தக்காளி குழம்பும் தேங்காய் சட்னி, கொஞ்சம் பச்சை வெங்காய சட்னி அரைச்சிருந்தேன். மதியானத்துக்கு ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி தயிர் சாப்பாடு, ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி வெஜிடபிள் பிரியாணியாட்டம் செஞ்சுருக்கேன். யாராவது கேட்டால் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா என்ன பண்ணுறது, நமக்கு வயசு ஆக ஆகத்தான் வேலைகள் பொறுப்புகள் அதிகமாக கூடிக்கிட்டே இருக்கும் போல். இவ்வளோ நாள் செஞ்சதெல்லாம் வேலை இல்லை, இனிமேல் செய்கிறது தான் பயங்கரமான வேலை. என்ன பண்ணுறது? பின்னாடி அடுப்பு அந்த விறகெல்லாம் மேலே இருந்த மரமெல்லாம் இங்கே பிரித்ததுனால விறகு இருந்தது. அதனால் இட்லி வந்து விறகடுப்புலேயே ஊற்றிக்கிறது, கேஸ் மிச்சமாகுமே. என்ன பண்ணுறது? பாரு, இதாப்பா இட்லி அரிசி ஒரு சிப்பம். இட்லி அரிசியெல்லாம் வாங்கலை, இட்லி குருணையே வாங்கிக்கிட்டேன். 5-6-20 குருணை சாப்பாட்டுக்கு வாங்கிட்டேன். வீட்டுக்குள்ளே அப்படியே ஓர்ஸ் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக பூரா அழுக்கு. கூடை போட்டு 10 நாளைக்கு மேலே ஆகுது அந்த கூடை போடுறதுக்கு வழியே இல்லை. இன்றைக்கி தான் எடுத்து பார்த்தேன், ஒரு 2 வருஷம் போடலான்னு. இத்தனை வேலையும் செஞ்சு போட்டு 2 டப்பு ஏனம் கழுவி வச்சுருக்கிறேன். பொழுதோட மாவு வேறு ஆட்டணும். இப்போது தூக்கம், முதல்லலாம் டீ கடை வச்சுருந்தப்போ தூங்கி தூங்கி பழகி இப்போ தூக்கம் வருது. அதனால் இதை எடுத்து கையில் வச்சுருக்கிறேன்.
போர்டு வந்து இப்படி தான் வச்சுருக்கிறேன் பாருங்களேன். என் பையனோட பேர் ஹரி உணவகம்னு. முன்னதாக இருக்க முன்னாடி இருக்கிற சீட்டு மட்டும்தான் பிரிச்சுட்டு வேஞ்சிருக்கேன் பாருங்களேன். கூடை என்ன இன்றைக்கி தாப்பா ஒரு கூடை வியாபாரம் ஆச்சு. 3 கூடை இருந்துச்சு. இன்றைக்கி கூடை ஒன்று வியாபாரம் ஆச்சு. கூடையும் கேட்குறாங்க, இன்னொன்று அதே கலரில் பெருசாக போட்டு கொடுங்கம்மா, ஒரு வாரம் கரம்பிச்சு வாரேன் அப்படிங்கிறாங்க. எந்த வேலையும் செய்கிறதுன்னு தெரியல. அப்போ டீ கடை மட்டும் வச்சேன், கூடை போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இத்தனை டிஃபன் வேலை சாப்பாடு வேலையும் செஞ்சுட்டு கூட போகிறதுக்கு சிரமம். இருந்தாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு வாரம் கரம்பிச்சு நான் கூப்பிட்றேன், டிசைன் அழகாக இருக்குது, எனக்கு இதே டிசைனில் பெருசாக நீளமாக போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊர் பொண்ணு தான், தெரியாத பொண்ணு இருந்தாலும் காரில் பெரிய காரில் வந்து இறங்கி அந்த கூடையை வாங்கிட்டு டிசைன் அழகாக இருக்குது அதே மாதிரி போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பார்க்கலாம், நம்மளால் முடிஞ்சதை வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம். பயங்கரமான வேலை தான்ப்பா. இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே 10 நாளைக்குள்ளே ஆச்சு போச்சுன்னு ஆயிடுச்சு. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். மாவாட்டுற வேலையை பார்க்கலாம்.